இந்த வண்டியை நான் சரி பண்றதுக்குள்ளார என் ஊர்ல இருந்த அந்த ஒரே வீட்டை விற்க வேண்டியதாயிடுச்சுங்க. அப்புறம் தங்கறதுக்கும் இடம் இல்ல, தூங்கறதுக்கும் இடம் இல்ல.
இந்த வண்டியை வச்சு நீங்க ஏதாவது சம்பாதிச்சிருக்கீங்களா?
ஓ, சம்பாதிச்சிருக்கமே.
எப்ப? ஓ, நீ அதை சொல்றியா? புரிஞ்சு போச்சு.
என்னம்மா சாப்பாடு?
இப்பதாங்க சமைக்கவே ஆரம்பிக்க போறேன். வேணா பொங்கல் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
ஏம்மா அந்த பொங்கலை வச்சு 3 நாள் ஆகுதுமா, அதை மாட்டுக்கு கொட்டலான்னு எடுத்து வச்சிருந்தா. இப்போ நான் வந்து கேட்டோன்னே எனக்கு கொடுக்குறியா நீனு?
இதை மாட்டுக்கு கொடுத்தா மாடாவது பால் கொடுக்கும், உனக்கு கொடுத்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் மாட்டுக்கே கொண்டு கொடுக்குறேன், நான் சமைக்கிற வரை போய் உட்காரு போ.
ஒரு மாட்டுக்கு கொடுக்குற மரியாதையை கூட மனுஷனுக்கு கொடுக்க மாட்டாங்களே.
ஹலோ அம்மா, அந்த ஆள் கூடையெல்லாம் நான் ஒரு நிமிஷம் கூட பொழைக்க முடியாதுமா. பின்ன என்ன நீ மட்டும் சொல்லிட்டு போயிருவ. காடுகாரி இருக்குது, வீடு வாசல் இருக்குன்னு கட்டி வச்சு போட்டு போயிட்டேன். அந்த ஆள் என்ன சரியான கஞ்ச பீஸ் மாதிரியே இருக்கிறாப்புல. டெய்லி வந்து ஆடு மேயி மாடு மேயின்னு சொல்லி போட்டு வரும்போதெல்லாம் பழைய சோறு ஊத்திட்டு வந்து கொடுத்தா நான் என்னதான் பண்ண முடியும்? அப்புறம் நான் சம்பாரிச்சு கொடுக்குற காசெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன். ஒரு நகை நட்டு எடுத்து போடுறது இல்லை, எனக்கு ஒரு சீலை வாங்கி தரது இல்லை, எல்லாம் கொண்டு போய் பேங்க்லயே அடக்கம் பண்ணிட்டு இருந்தா நான் எப்படி தான் பொழைக்கிறதுமா? அதான் நீ பாக்குறது நீ வாக்கு போட்டு கடைசி கடைசி சோத்துல விஷம் விஷம் வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த ராக்காயி இருக்கிறாள் இப்படியே தான் புருஷனை பத்தி பத்தி என்னால எனக்கு ஃபோன் பண்ணிட்டே கிடக்குறா. ஆனா நீ தான் வீடு வாசல் இருக்குது காடுகாரன் இருக்குன்னு எனக்கு கட்டி வச்ச. ஆனா மாப்பிள்ளை பாரு தங்கம் தங்கமா நீ பாத்துக்க இருப்பாரு. உங்கள்கிட்ட பேச பேசவும் மருமகன் வந்துட்டாப்ல. சரி, அவருக்கு நானு பழைய சோத்துக்கு தயிர் ஊத்தி கரைச்சி கொடுக்கணும். நீ எதுக்கு நடுவுக்கால போன வை, நாங்கள் சின்ன சிரிச்சு கலகலன்னு பேசிட்டு திரும்பி வச்சிடுறேன். மாமா வந்துட்டீங்களா? சோறு ஊத்துட்டீங்களா?
ஏங்க, நான் செத்தா என் கூடயே செத்துருவீங்களா நீங்களும்?
கண்டிப்பா புள்ள.
என் மேல அம்புட்டு பாசமாங்க உங்களுக்கு.
பாசமும் இல்லை வேஷமும் இல்லை. நீ வாங்கி வச்சிருக்க AC loan, fridge loan, TV loan, அப்புறம் மகளிர் லோனு, இதெல்லாம் கட்டி மாதம் மாதம் நான் சாவறதுக்கு பதிலாக உன் கூட ஒரே அடியாக செத்து போடலாம்.
ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? உங்களுக்கான முதல் எதிரி உங்கள் உள்ளூர்காரங்களும் உங்கள் சொந்தக்காரங்களும் தான். வாழ்ந்தாலும் பேசுவாங்க, வீழ்ந்தாலும் பேசுவாங்க. அதனால் கவனமாக இருங்க.
பட்டு சொல்ல மறந்துட்டேன்.
என்னமாமா?
அடுத்த மாசம் எங்க சித்தப்பா பையனுக்கு தடப்புள்ள கல்யாணம் ரெடி ஆயிட்டு இருக்குது பட்டு. நம்ம கல்யாணத்துக்கு வெள்ளியில குங்குமச்சிமிழ் எடுத்து வச்சுக்கிறாங்க பட்டு. அவன் கல்யாணத்துக்கு இதோட பெருசா பண்றோம், தரமா பண்றோம்.
இங்க பாரு, நம்ம கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகி போச்சு.
ஆமா.
இப்ப இருக்கிற விலைவாசி தங்க வெளியில எடுக்க முடியாது, புரியுதா?
அதுக்கு
நீ வேணா ஒண்ணு பண்டு குங்குமத்தை மட்டும் வெயி, சிமில கட் பண்ணிரு. விக்கிற விலைவாசி குங்குமச்சிமிழ் வேணுமாமா, குங்குமச்சிமிழ்.
அடியே
அண்ணா, ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி, ஒரு பரோட்டா பார்சல்.
அது அதுலயும் ஒன்று ஒன்று. ஏமா ஏதாவது ஒன்று சாப்பிடுமா? ஒன்று ஒன்றுத்துலையும் ஒன்று ஒன்று சாப்பிட்ற.
யோ, நான் எப்படி வேணா சாப்பிடுவேன், கேட்டதை குடியா.
சரி ரைட்டு விடு. ஏமா அந்த பொண்ணு கேட்ட மாதிரியே கட்டுமா. பக்கத்து ஹோட்டலுக்கு போயிருப்பா, எச்சு துப்பி அனுப்பியிருப்பா. அதனால தான் நம்ம ஹோட்டலுக்கு வந்து நம்ம தாலியாக இருக்கிற. இவெல்லாம் நம்மளுக்கு ஒரு கஸ்டமர்.
ஏய், இங்க வாடிங்க.
ஏங்க?
என்னடி இது?
முடிங்க.
முடி தெரியுது, அது ஏன்டி சோத்துல கிடக்கு?
சாப்பாடுல இருந்துச்சுன்னா எடுத்து ஓரமா வச்சுட்டு சாப்பிடுங்க.
அது எப்படி ஓரமா வச்சுட்டு சாப்பிடுறது? எதுக்குடி அது சாப்பாடுல கிடக்கு?
சாப்பாடுல முடி இருந்தா சாப்பிட மாட்டீங்களோ? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வரையில பொண்ணுக்கு முன்னழகு இருக்கோ இல்லையோ, 6 அடி கூந்தலோட பின்னழகு வேணும்னு கேக்குறது. 6 அடி கூந்தல் இருந்துச்சுன்னா அப்படி சோத்துல முடி விழுகதான் செய்யும்.
இது 6 அடி கூந்தலா?
இந்த வருஷம் நீ மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வாயேன்.
மாலை போட்டுடலாம், எதுக்கு?
போன வருஷம் உங்க அண்ணன் மலைக்கு போயிட்டு வந்து நேந்திரம்பழ சிப்ஸ் குத்தாரா?
இல்லை.
அதனால தான் இந்த வருஷம் நீ சபரிமலைக்கு போய் சிப்ஸ் வாங்கின்னு வா, நம்ம அவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடலாம். எப்படி?
என்னடி சொல்ற?
பாப்பா, அப்பா ஊர்ல இருந்து வராங்களாம், சிக்கன் மட்டன் எடுத்து செஞ்சிருவியான்.
என்ன பணம் மரத்துல இருந்து காய்ச்சி கொட்டுதா? அதெல்லாம் என்னால பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க வேலையை பார்த்துட்டு அங்கேயே இருக்க சொல்லு, இங்க வந்தாங்கன்னா தெரியும்.
மாமா, உங்க பொண்ணு சொன்னதை கேட்டீங்களா? நீங்க அங்கேயே இருப்பீங்களா? இங்க வர வேண்டாம்.
என்னது, எங்க அப்பாவா?
டேய், பக்கத்து கொள்ளக்கார ஏர் ஓட்டி போட்டிருக்கான், நாக்கு பூச்சி நிறைய கிடக்கு, போய் நக்கிட்டு வந்துருங்க.
முடியாதுடி.
அப்ப பட்டினி கடந்து சாவுங்க.
இந்த திருட்டு வேலைக்கு சாவாண்டி.
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லடி, இன்னைக்கு சண்டே தான்.
சரி போண்டி. அடியே, இங்க கொக்கு கும்மாளம் அடிக்குது.
இந்த கொக்குக்கு வேலையே இல்ல. கடவுளே, இன்னைக்குதான் இந்த வருஷத்தோட முத நாள், ஏதாவது நல்லது செய்யலான்னு பாக்குறேன். என்னால 100 பேருக்கு பிரியாணி வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு ஆளுக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அது எனக்கு தாண்டி. இல்லடோய், அந்த அதிர்ஷ்டசாலி நான் தான்.
அவ என்னதான் சொல்லிட்டு இருக்கா?
அதனால ஒரு பிரியாணியை வாங்கிட்டு வந்து நானே சாப்பிட போறேன்.
வாய் வெடிக்க, வயிறு வெடிக்க,
நாய் கடிக்க.
எங்க சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன நடுவுல பெருசா வித்தியாசம்?
280 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.